Hello friends, I am Muthuram from Winways. நேற்று போட்ட வீடியோவில் ஒரு டைட்டிலில் ஒரு தவறு ஏற்பட்டு விட்டது. ஏற்கனவே போட்டு இதுக்கு முன்னாடி இதே டைட்டிலில் போட்டிருக்கோம் நம்ம வீடியோஸு, அதுலேயும் தவறு எதுவும் இல்லை. நேற்று போட்ட வீடியோவில் ஒரு தவறு ஏற்பட்டுச்சு டைட்டில் கிளியர் இதில் அது ரெக்டிஃபை பண்ணியாச்சு. உள்ளே இருக்கிற கண்டென்ட்லாம் கரெக்ட், அப்சல்யூட் கரெக்ட். அது அந்த கண்டென்ட்டில் சேஞ்சஸ் இருக்காது உள்ளே. இப்போ நம்ம அதை ரெக்டிஃபை பண்ணி திருப்பி போடுறோம். பட் ஆனால் வந்து வேறு adjectives use பண்ணுறோம், அதே adjectivesலாம் வரல. இதை be plus adjective or noun or pronoun or preposition இப்படி தான் வரணும், ஓகேங்களா? அதாவது பி I am trainer இருக்கு இல்லையா, ஒரு நவுன் அது ஆக்சுவலாக, அவேன்றது preposition. தே ஆரில் வந்து பேடுன்னு வந்துருக்கு, they are and பேடில் அந்த பேடுன்றது adjective, இப்படி தான் வரணும். ப்ளஸ் அப்படின்றதெல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா, சரிங்களா? ஸோ ஓகே, இப்போ வந்து வீடியோவில் டேரெக்டாக போகலாம், பார்க்கலாம்.
ஷீஸ் அவேன்னா அவள் வெளியூர் ஊருக்கு போயிருக்கான்னு அர்த்தம், வெளியூர் போயிருக்கா, இங்கே சிட்டியில் இல்லைன்னு அர்த்தம். ஷீ வந்து சப்ஜெக்ட்டு, is வந்து connective verb, linking verb, stative verb எதுனா சொல்லலாம், மெயின் வெர்புன்னு சொல்லலாம். அவேன்றது preposition. ஸோ is அவேன்றது ஃப்ரேசல் வெர்பாக மாறி மீனிங் தருது, அவள் ஊருக்கு போயிருக்கான்னு அர்த்தம். They are and bad, they வந்து சப்ஜெக்ட்டு, ஆர் வந்து ஸ்டாட்டிவ் வெர்பு ப்ளஸ் நெகட்டிவ்ல கொடுத்துருக்காங்க அதை தே ஆர்ன்ட்டுன்னு, பேட் வந்து அட்ஜெக்டிவ், புரியுங்களா? திஸ் தான் இதுதான் வந்து ஆக்சுவலாக அந்த இந்த இந்த ஸ்டாட்டிவ் வெர்புக்கு மீனிங்கே இதுதான், இந்த பர்பஸே இதுதான். ஒரு சப்ஜெக்ட் எப்படி இருக்குதுன்னு சொல்கிறது தான், எப்படி இருந்தது, எப்படி இருக்குது, எப்படி இல்லை இப்படின்னு சொல்கிறது தான் ஸ்டாட்டிவ் வெர்பு, ஓகேங்களா? Be famous for, you are famous for your follies, it is famous for skyscrapers, is Mumbai famous for cyber crime, what is Cuba famous for?
She is proud of her achievements. அவள் தன்னுடைய அச்சீவ்மெண்ட்ஸ் நினச்சி ரொம்ப பெருமையாகிறார், பெருமைப்பட்டுகிறாள், கர்வம் கொள்கிறாள், கர்வம் கொண்டவளாக இருக்கிறாள். Are you proud of your team? உங்கள் டீமை நினச்சி நீங்கள் ரொம்ப ப்ரௌடாக இருக்கீங்களா? He was discouraged by the failure. அந்த தோல்வியால் அவன் ரொம்ப டிஸ்கரேஜ் ஆகிட்டான். அந்த மூமெ அந்த அந்த சுய முனை முனைப்பு இல்லாமல், அந்த முனைப்பாற்றல் இல்லாமல் அவன் போயிட்டான். He was discouraged. Were you discouraged by the criticism? Criticism பண்ணுறதால நீங்கள் டிஸ்கரேஜ் ஆனீங்களா? Related to. He is related to the manager. அவர் அந்த மேனேஜருக்கு ரொம்ப ரிலேட்டட், தொடர்பு உறவு உறவினராக இருக்கிறார், தொடர்புடையவராக இருக்கிறார், சொந்தமாக இருக்கிறார். Are you related to any one famous? ஃபேமஸான யாருக்குன்னா நீங்கள் சொந்தக்காரங்களாக இருக்கீங்களா, உற உறவினராக இருக்கீங்களா? Remembered for something. Spelling mistake, bear with that. Be remembered for something. ஏதோ ஒன்றுக்காக நம்ம ஞாபகத்தை வச்சுக்கிறது மற்றவங்க. He will be remembered for his kindness. அவனுடைய அந்த கைண்ட்னஸ்க்காக அவன் எப்பவுமே ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளப்படுவான், நினைவில் வைத்துக் கொள்ளப்படுவான். What you want to be remembered for? நீங்கள் Be divorced from someone, யார்கிட்டயாவது நம்ம டைவர்ஸ் வாங்கிக்கிறது. She is divorced from her husband. அவகிட்டேருந்து, அவன் புருஷக்கிட்டேருந்து அவன் டிவோர்ஸ் வாங்கின வாங்கியிருக்கா, வாங்கினவளாக இருக்கிறாள். She is divorcee. Are you divorced from your partner? உங்கள் பார்ட்னர் நீங்கள் டிவ டிவோர்ஸ் வாங்கிட்டீங்களா, வாங்கினவராக இருக்கீங்களா? பி ட்ரெஸ்ட் இன், என்ன கலரில் ட்ரெஸ் பண்ணியிருக்கோம், எதில் ட்ரெஸ் பண்ணியிருக்கோம்னு சொல்கிறதுக்கு யூஸ் பண்ணுவோம். He was dressed in suit and tie. அவன் ஒரு சூட் அண்ட் டையோட அவன் அவன் இருந்தான். அந்த ஃபங்க்ஷனில் ஒரு சூட் டையில் இருந்தான் அவன். Were you dressed in formal attire? ஒரு இன்டர்வியூ போகிறீங்கன்னு வச்சிங்களேன், ஒரு ஃபார்மல் அட்டையர்லாம் போகணும் நம்ம. ஒரு ஃபார்மல் ட்ரெஸ்ஸில் ஒரு நம்ம full full sleeve shirt tuck in பண்ணிவிட்டு ஒரு ஷூவோட போகணும். இதான் ஃபார்மல் ட்ரெஸ்ன்னு சொல்லுவாங்க பொதுவாக. டைன்றது நம்ம கல்ச்சரில் தேவைப்பட்டால் போடுவான், இல்லைன்னா இல்லை. பி ரெஸ்பான்சிபிள் ஃபார், ஏதோ ஒன்றுக்கு நம்ம பொறுப்பை பொறுப்பெடுத்துக்கிறது. She is responsible for organising the event. அந்த ஈவெண்ட் ஆர்கனைஸ் பண்ணுறதுல அவ அவ தான் பொறுப்பாளி. Who is responsible for this mistake? இந்த தவறுக்கு யார் பொறுப்பாளி? பி டன் வித் சம்திங், ஏதோ ஒன்றால் நம்ம ரொம்ப வெறுப்பாயிடுது, டயர்டாயிடுது, முடிச்சு ரொம்ப இதுவாயிடுது. I am done with the course. ஏகப்பட்ட வேலை எல்லாம் செஞ்சு நான் ரொம்ப டயர்ட் ஆகிட்டேன் நான். Are you done with the report? அந்த ரிப்போர்ட்டு முடிச்சிட்டிங்களா? அதில் வந்து அந்த ரிப்போர்ட்டை பற்றி are you done with the report? அந்த ரிப்போர்ட்டால் நீங்கள் ரொம்ப மனசு உடஞ்சிட்டிங்களா? Are you done with the report? Scared ஆஃப்னா எதுக்கோ பயந்து இருக்கிறது. He scared of snakes. அவனுக்கு பாம்புனா பயம் அவனுக்கு. He scared. Are you scared of heights? சில பேருக்கு ஹைட்டை பார்த்தா பயம், ஹைட்லேருந்து கீழே பார்த்து பயப்படுவாங்க. Be encouraged with. She was encouraged with positive feedback. Positive feedback கொடுத்தா, நீங்கள் பண்ண வீடியோ நல்லா இருக்குது, நீங்கள் பண்ண நீங்கள் ஃபைல் பண்ணி கொடுத்தது நல்லா இருக்குது, உங்கள் ரிப்போர்ட் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிறது வந்து என்கரேஜ் ஆகும், மோட்டிவேட் பண்ணக்கூடும் இல்லையா? Were you encouraged with the results? Results உங்களுக்கு தெரிஞ்ச ரிசல்ட் வந்து எப்படி இருக்குது? உங்கள் அந்த ரிசல்ட்டை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுக்கு என்கரேஜ்மெண்ட்டாக ஃபீல் பண்ணுறீங்களா? என்கரேஜாக ஃபீல் பண்ணுறீங்களா? சாட்டிஸ்ஃபைட் வித், ஏதோ ஒன்றால் நம்ம திருப்தி அடையிறது. She's final product. அந்த ஃபைனல் ப்ராடக்டை வச்சு அவள் அது வந்து அவளுக்கு ரொம்ப திருப்தியாக இருந்தது. அந்த ப்ராடக்ட் அவள் அவள் டிசைன் பண்ணி தயாரிக்கப்பட்ட அந்த ப்ராடக்டால் ப்ராடக்டில் அவருக்கு முழு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தா அது. Are you satisfied with your meal? உங்கள் சாப்பாடு போதுமா, திருப்தியா அவங்களுக்கு அப்படின்னும் போது இப்படி கேட்குறோம்.
Engaged to somebody. She is engaged to her college sweetheart. அவள் காலேஜில் கூட படித்த அவருடைய காதலனுடன் அவள் வந்து எங்கேஜ் ஆகிருக்கு, திருமணம் ஆக போகுது. Are you engaged to him? நீங்கள் அவனுக்கு எங்கேஜ் ஆயிருக்கீங்களா? அவருக்கு நீங்கள் அவருக்கு நிச்சயம் பண்ணியிருக்க உங்களை நிச்சயம் பண்ணியிருக்காங்களா அவருக்கு அப்படின்னு கேட்கும்போது இப்படி கேட்கலாம். டெரிஃபைட்னா பயந்துறது, ஒரு விஷயத்தை செய்யும்போது பயப்படுறது, ஒரு விஷயத்தை அனுபவிக்கும் போது பயப்படுறது. ஒரு ஒரு சில அனுபவம் வந்து நமக்கு பயமுறுத்தலை உருவாக்கும். Be terrified of something. She is terrified of flying. விமானத்தில் ஏறி உக்காந்தோடனே பயப்பட ஆரம்பிச்சிடுவா. விமானத்தை பற்றி நினைக்கும் போதே பயம் வந்துடும். அது டெரிஃபைட் ஆஃப் ஸ்பைடர்ஸ். சில பேருக்கு சிலந்தி பூச்சி, கரப்பாம்பூச்சிலாம் பார்த்தா பயமாக இருக்கும். I am terrified of spiders and all. Be engaged in something. ஏதோ ஒரு வேலையில் ஈடுபட்டிருக்கிறது, ஏதோ ஒரு வேலையில் ஈடுபட்டிருக்கிறது. She is engaged in a new project. ஏற்கனவே அந்த ப்ராஜெக்ட் முடிஞ்சிச்சு, அதில் அதில் அதுலேருந்து ரிலீவ் ஆகிட்டு இப்போ இந்த ப்ராஜெக்ட் வந்திருக்கா. இப்போ வந்து ஃபுல்லாக இதில் இந்த ப்ராஜெக்டில் எங்கேஜாக இருக்கா. Are you engaged in any hobbies? ஏதோ ஹாபீஸில் நீங்கள் எங்கேஜாக இருக்கீங்களா? ஹாபீஸ்னால் பொழுதுபோக்காக செய்யக்கூடிய சில விஷயங்கள்லாம். ஒவ்வொருத்தருக்கு நிறைய ஹாபிஸ் இருக்கும், ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஹாபிஸ் இருக்கும். சரி, okay, next. Equipped with something. எக்யூப்னா வந்து எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பண்ணுறது. ஒரு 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 ஆர்மி சோல்ஜர் வச்சிங்களேன், is equipped with all kind of weapons இல்லையா? எல்லா விதமான வெப்பன்ஸ் அவர்கிட்ட இருக்கா. லான்ச்சர்லேருந்து, கன்லேருந்து, ரைஃபிள்லேருந்து எது ஒன்று இருக்கலாம். ஏகப்பட்ட மேகசின்ஸு, அப்புறம் பேக் பேக்கில் ஃபுட்டு, இதெல்லாம் எக்யூப்மெண்ட் எல்லாம். Equipping, being equipped with that. இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு பைக்குன்னு வச்சிங்களேன், அதில் என்னெல்லாம் இருக்கும் அதில்? The car is equipped with a G P S system. இந்த கார் வந்து ஜிபிஎஸ் சிஸ்டம் இந்த காரில் எக்யூப் ஆகிருக்கு, கூட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்காக சேர்த்துருக்காங்க அது. Is your phone equipped with a good camera? உங்கள் ஃபோன் வந்து ஃபோனில் நல்ல கேமரா சேர்த்துருக்காங்களா, தயாரிக்கப்பட்டிருக்கா? பி டயர்ட் ஃப்ரம், ஏதோ ஒன்று செஞ்சு டயர்ட் ஆயிடுது, ஏதோ ஒரு வேலையை தொடர்ந்து செஞ்சு டயர்ட் ஆயிடுது. She's tired from walking all day. நாள் முழுக்க நடந்ததால் அவள் ரொம்ப டயர்டாகிறான். Are you tired from studying? படித்து படித்து ரொம்ப களைச்சி போயிட்டியா? Is envious of his friend's success. அவனுடைய ஃப்ரெண்டுடைய சக்ஸஸை பார்த்து அவன் பொறாமையாக இருக்கிறான். Are you envious of her talent? அவர் டேலண்ட்டை பார்த்து உனக்கு பொறாமையாக இருக்கா? தேங்க்ஃபுல் ஃபார், ஏதோ ஒன்றுத்துக்காக நம்ம நன்றியோடு இருக்கிறது. I am thankful for your support. உங்கள் சப்போர்ட்டால் சப்போர்ட்டுக்காக நான் ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கேன், நன்றியோடு இருக்கிறேன் நான். Are you thankful for his opportunity? இந்த ஆப்பர்ச்சுனிட்டிக்காக நீங்கள் தேங்க்ஃபுல்லாக இருக்கீங்களா?
Worried about, அது ஆங்ஸியஸ் அபவுட் மாதிரி. அது ஆங்ஸியஸ்ன்றது ரொம்ப திங்கிங்காக இருக்குது, ஒரீடுன்றது வந்து கொஞ்சம் கவலையாக இருக்குது, எக்ஸ்ட்ரா ஒரு எமோஷனல் ஒரு intensity. Is worried about his grades. அவனுக்கு என்ன கிரேடு வருன்றதை பற்றி அவன் ரொம்ப கவலையாகிறான். என்ன கிரேடு வரும்னு தெரில அவனுக்கு, பியா சியா ஏவா அப்படின்னு. Are you worried about the future? உங்கள் எதிர்காலத்தை பற்றி நீங்கள் கவலைப்படுறீங்களா? எக்ஸைட்டட் அபவுட், ஏதோ ஒன்றை பற்றி ரொம்ப உணர்ச்சி வசப்படுறது. உணர்ச்சி வசப்படுறதுனா எமோஷனல் ஆகுது. ஒரு எக்ஸைட்னா உங்களுக்கு தெரியும் என்ன புரியுது புரியுது இல்லையா? She is excited about the trip. ஒரு டூர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க ஆஃபீஸில் இல்லை காலேஜில் ஸ்கூலில். அதை பற்றி ரொம்ப எக்ஸைட்டட் ஆகுது. எப்படி இருக்கும், எவ்வளோ தூரம் போவோம், எங்கெல்லாம் தங்குவோம், எதெல்லாம் பார்ப்போம் அப்படின்ற ஒரு உணர்ச்சி பூர்வ நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டால். Are you excited about the concert? கன்சர்ட்னா இசை கச்சேரி. அந்த இசை கச்சேரியை பற்றி எப்படி என்ன ஃபீல் பண்ணுறீங்க, எப்படி ஃபீல் பண்ணுறீங்க, எக்ஸைட்டாக ஃபீல் பண்ணுறீங்களா? Is tired of waiting. Tired ஆஃப்னா அதே மாதிரி தான், டயர்ட் ஃப்ரம் டயர்ட் ஆஃப் கிட்டத்தட்ட almost same. Are you tired of cooking everyday? Daily இந்த வேலை குக்கிங் சமையல் செஞ்சு ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு அவனுக்கு. இது வந்து கிட்டத்தட்ட ஃபிசிக்கலாக மட்டும் இல்லை, மென்டலாகவும் சொல்கிறதுக்கு சொல்கிறது. டயர்ட் ஃப்ரம்னு சொல்கிறது ஃபிசிக்கலாக, மெயினாக ஃபிசிக்கலாக. அது பி ஃபெய்த்ஃபுல் டு, ஃபெய்த்ஃபுல்லாக இருக்காது, உண்மையாக இருக்காது, யாருக்கு எதுக்கோ எதுக்கோ ஏதோ ஒன்றுக்கோ. Is faithful to his beliefs. அவனுடைய நம்பிக்கைகளுக்கு அவன் உண்மையாக இருக்கிறான். Are you faithful to your promises? நீ எவ்வளோ ப்ராமிஸ் பண்ணுற, அதுக்கெல்லாம் நீ உண்மையாக இருக்கியா? Be faced with. She was faced with a difficult decision. அவர் ஒரு கடினமான ஒரு தீர்வு, ஒரு முடிவுக்கு வர வேண்டியிருக்கு. அதில் வந்து அவ அந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கிறாள். அவ இப்போ அந்த நிலைமையை எதிர்நோக்கி இருக்கிறாள் எதிர்நோக்கி இருக்கிறாள். ஒரு கடுமையான ஒரு டெசிஷன், கடினமான டெசிஷன் எடுக்க வேண்டிய சூழ்நிலைக்கு அவ சூழ்நிலையில் அவ இருக்கா. She was faced with she was faced with. What would you do if you were faced with a challenge? What you do what would you do if you were faced with a challenge? அந்த மாதிரி ஒரு சேலஞ்ச் ஒன்று எதிர்பா எதிர்நோக்கினால் நீ எப்படி ஃபீல் பண்ணுவ, என்ன செய்வ? Be exposed to. They were exposed to new ideas during the seminar. அந்த செமினாரில் கலந்துக்கிறதுனால நிறைய ஐடியாஸ் அவங்க அவங்களுக்கு வந்து வெளியே தெளிவாகியது, அவங்களுக்கு கண்முன் புலப்பட்டது. Have ever been exposed to a different culture? எப்போதாவது ஒரு டிஃப்ரெண்ட் கல்ச்சருக்கு நீங்கள் எக்ஸ்போஸ் ஆகிருக்கீங்களா? வெளிநாட்டுக்கு போயிட்டு ஒரு வேற ஒரு மாதிரி மக்களுடைய அந்த பழக்க வழக்கங்களுக்கு நீங்கள் பழக்க வழக்கங்களை நீங்கள் பார்த்து கண்டு உணர்ந்திருக்கீங்களா அப்படிங்கும்போது எக்ஸ்போஸ்டு டு. நம்ம ஏற்கனவே போட்ட அந்த வீடியோ சொன்னேன் இல்லையா, இது இதே Stative verb கூட அஜித்லாம் வந்து அந்த லிங்க்ல கொடுத்துருக்க ரெண்டு வீடியோ ஏற்கனவே போட்டிருக்கோம், ரொம்ப தெளிவாக இருக்கும், அதை பார்த்துங்க. நேற்று போட்ட வீடியோ ஜஸ்ட் மறந்துடுங்க, அது ஒன்றும் இல்லை, ஃபஸ்ட் டைட்டிலில் மட்டும் சில தவறு ஏற்பட்டுச்சு, மற்றபடி உள்ள கண்டென்ட்லாம் கரெக்டு, அதில் வந்து நீங்கள் எந்த ப்ராப்ளம் கிடையாது. ஓகே, மீண்டும் சந்திப்போம்.